தமிழால் வணக்கம் சொல்வது உங்கள் தென்றல். ஆரோக்கியமாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய மனசை பலமாக வச்சுக்கணும். பலமில்லாத மனம், வலிமை இல்லாத மனசு தான் உங்களுக்கு வியாதியை கொண்டு வந்து கொடுக்குது. வியாதியை பற்றின பயம் வியாதியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை நாடாமல் எந்த நேரமும் மனக்குழப்பத்திலே இருந்தால் வியாதியை கொண்டு வந்து கொடுக்கும். சொன்னால் நம்ப மாட்டீங்க, இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நன்மையை சொல்லி புரிய வைக்கிறதுக்கான தகவலை தர வேண்டியது என்னுடைய வேலை. இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து நம்புவீங்க, மனசு தான் எல்லா வியாதிக்கும் காரணம் அப்படிங்கிறத இப்போ நம்புவீங்க. அக்பர் சபையில் ஒரு போட்டி. அக்பர் என்ன பண்ணுறாரு, ஒருத்தனை கொண்டு வந்து நிப்பாட்டி 3 மாதத்துக்கு இவனுக்கு ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகள் எல்லா வேலைகளும் சரிவிகிதமாக அருமையாக அவனுக்கு கொடுக்கணும். 3 மாதம் கழித்து இவன் வந்து நின்னா இவனுடைய உடல் எடையை நாங்கள் பரிசோதிக்கும் பொழுது 1 கிலோ கூட எடை அதிகமாகவே கூடாது, ஆனால் ஊட்டம் மிகுந்த உணவுகளை இவனுக்கு 3 மாதம் நிறைய வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ இது யார் இந்த போட்டி எடுத்துக்குவாங்க அப்படின்னு பார்த்தா பீர்பால் இந்த சவாலை ஏற்றுக்கிறார். நான் அதை செஞ்சு காட்டுறேன் அப்படிங்கிறார். இப்போ பீர்பால் கிட்ட இந்த பணி ஒப்படைக்கப்படுது. பீர்பால் 3 மாத காலங்கள் அவருக்கு உணவு கொடுக்கிறார். 3 மாதம் கழித்து கொண்டு வந்து சபையில் நிப்பாட்டுறாரு. 1 கிலோ கூட எடை அதிகமே ஆகலை. 3 மாதத்துக்கு முன்னாடி எப்படி பார்த்தோமோ அதே எடையில் அப்படியே இருக்கார். என்ன ஆச்சரியம்! சாப்பாடு கொடுக்காம விட்டியா பீர்பால்? இல்லைங்க, சாப்பாடெல்லாம் நிறைய கொடுத்தேன். அவரையும் கேட்டாங்க, சாப்பாடு ஒன்று கொடுத்தாங்களாப்பா? நல்லாவே சாப்பாடு சுவையாக ருசியாக கொடுத்தாங்க. இவ்வளவு ருசியாக சாப்பாடு கொடுத்து அப்புறம் எப்படி உடல் எடை அதிகமாகாமல் அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அப்போ பீர்பால் சொன்னது என்ன தெரியுமா? ஐயா, ஒரு பெரிய சிங்கத்தை கூண்டில் அடைச்சி இவர் தங்குன இடத்துக்கு பக்கத்திலே வச்சேன். இவர்கிட்ட அந்த சிங்கத்தை அடைச்சிருக்க கூண்டு இருக்க, அதுக்கு நாங்கள் ஒரு பூட்டு போட்டிருக்கோம், அந்த பூட்டு சரியில்லாத பூட்டு அப்படின்னு மட்டும்தான் அவர்கிட்ட நான் சொன்னேன். அந்த அச்ச உணர்விலேயே இவருடைய ஆரோக்கியம் அப்படியே நின்றுச்சு. இந்த அச்ச உணர்வுனால தான் அவர் எடை அதிகமே ஆகலை அப்படின்னு பீர்பாலினுடைய சொல்ல கேட்டோன்னே அந்த சபையே புரிஞ்சுக்கிச்சு. அப்போது மனசு நல்லா இருந்தால் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், மனசு பதட்டம் இருந்தால் உடல் எடையிலையும் பிரச்சனை வரும், உடம்புல ரத்தத்துலேயும் பிரச்சனை வரும், ஒவ்வொரு இன்னர் பார்ட்ஸ்லேயும் பிரச்சனை வரும் அப்படிங்கிறத சபை புரிஞ்சுக்கிச்சு. நீங்கள் இனிமேல் புரிஞ்சுக்கங்க. நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இன்னர் பயாலஜிக்கல் கிளாக்கு மாறும், சேஞ்ச் ஆகும். தண்ணி குடிக்கலைன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆகும் சொல்கிறாங்க. அதிவேகமான செயல்பாடுகளில் ஈடுபட்டு சரிவிகித உணவு எடுக்கலைன்னா பிரச்சனை வரும் சொல்கிறாங்க. இதை விட வலிமையாக நீங்கள் நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நிம்மதியாக இல்லைன்னா எல்லா பிரச்சனையுமே வரும். ஏன்னா நீங்கள் சரிவிகித உணவு எடுக்கலைன்னா, தண்ணி குடிக்கலைன்னாலாம் பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்கல்ல. எந்த முனிவர், ரிஷிகள், சாமியார்கள், எந்த பிச்சைக்காரர், எந்த பரதேசி, எந்த காட்டுவாசி சரிவிகித உணவை கணக்கு வச்சு சாப்பிட்றாரு? இல்லை, அவர் எப்போதும் மைண்டு ஹாப்பியாக இருக்கார், தன்னளவில் நிறைவான நிம்மதியில் இருக்கார். அதனால் அவருக்கு சீக்கிரம் இல்லை, வியாதி இல்லை. மனசை தெளிவாக வச்சுக்கணும். உணவு செகண்டரி தான், ஃபஸ்ட்டு தான் நம்ம மைண்டு. மைண்டு பில்ட் அடைஞ்சு மைண்டு தெளிவாக இருந்துச்சுன்னா எந்த வியாதியும் வராது. மன இறுக்கம், மல இறுக்கம். அதிகமாக யோசித்து சிந்திச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா முடிவுக்கு வராத பிரச்சனையை யோசிக்கிற அத்தனை பேருக்கும் மலச்சிக்கல் இருக்கும். மனச்சிக்கலே மலச்சிக்கல் கட்டாயமாக இருக்க செய்யும். பயந்து அஞ்சி நடுங்கக்கூடிய நபர்களுக்கு இதய பலவீனம் உருவாகி கொழுப்பு அங்கே சேர்ந்துடும். குற்ற உணர்வு இருக்கக்கூடிய நபர்களுக்கும் பிரச்சனை தான். அதிகமாக கோவப்படக்கூடிய நபர்களுக்கும் பிரச்சனை தான். பொறாமையில் இருக்கிற நபர்களுக்கும் பிரச்சனை தான். எப்பயுமே வருத்தத்திலேயே கவலையிலேயே இருக்கிற நபர்களுக்கும் பிரச்சனை தான். சோம்பேறியாகவே இருக்கிற நபர்களுக்கும் பிரச்சனை தான். மனசை வலிமை பண்ணணும், மனசை பில்டு பண்ணணும், மனசை உறுதியாக வைக்கணும். எந்த நேரமும் உற்சாகமாக இருக்கணும், சீக்கே இருக்காது. அப்படி உற்சாகமாக வாழணும் அப்படின்னு சொன்னால் என்னுடைய நேரடி பயிற்சி ஆயுசு 100 நிகழ்ச்சி. எந்த நாளும் எந்த செகண்ட்லையும் சிறப்பாக வாழ முடியுங்கிற அற்புத பயிற்சி, உடலையும் உள்ளத்தையும் மாற்றக்கூடிய ஆகச்சிறந்த நிகழ்ச்சி எல்லா நாடுகள்லையும் நடக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தகவல் இருக்குது. உடனே ஃபோன் பண்ணுங்கள், புக் பண்ணுங்கள், நேரடியாக வந்து கலந்துக்கங்க. ஒரு முறை குடும்பத்தோடு வாங்க, நல்லா இருக்கணும் நீங்கள்.